Thiruvallur அருகே தொடர் மின்வெட்டை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் போராட்டம் மேற்கொண்டதால் அரை மணி நேரம் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. திருவள்ளுர் அடுத்த மேல் நல்லாத்தூர் பகுதியில் சுமார் இரண்டாயிரம் குடியிருப்புகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் கடந்த ஆறு மாதமாக சீரான மின்சாரம் இல்லாமல் இரவு நேரத்தில் பச்சிளம் குழந்தைகள் வைத்துக் கொண்டும் பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்கள் வெளிச்சமின்றி படிப்பதற்கு சிரமப்பட்டு வருவதாகவும், மின்சாரம் இல்லாததால் குடிதண்ணீரும் இல்லாத நிலையும் கொசுக்கள் தொல்லை அதிகரித்து வருவதாகவும், ஆறு மாத காலமாக முறையான மின்சார மின்வெட்டு பிரச்சனையில் இருந்து வருவதால் அவதியடைந்து வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டி திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் நெடுஞ்சாலைகள் சாலை மறியலில் போராட்டம் மேற்கொண்டதால் அரை மணி நேரம் மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கே வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின் பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர்.